வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tv சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துருங்க. அப்பொழுது நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Amrutsurabee அமுதசுரபியில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, ஆப் ஓப்பன் பண்ண உடனே ஒரு சில நபர்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? வெப்பேஜ் not அவைலபிள்னு இருக்கும், சரிங்களா? இது எதனால் வருதுன்னா, ஒரு சில நபர்கள் வந்து நெட்டு ஆன் பண்ணாமல் ஆப் ஓப்பன் பண்ணாலும் அந்த மாதிரி வரும். சில நேரத்தில் வந்து அப்டேட்டு போயிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வரும், சரிங்களா? அப்டேட்டு வந்து கம்பெனி சைட்லேருந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் சரியாயிரும், சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நபர்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துன்னா, நீங்கள் நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகும், சரிங்களா? அது எப்படின்னு சொல்ல போகிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அன்பர்களே, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த Amrutsurabee app இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப் ஐக்கான் மேலே, இதான் ஆப் ஐக்கான், இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐ சிம்பிள் இருக்குல்ல, இந்த ஐ சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? ஐ சிம்பிள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த பேஜை மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே இந்த பண்ண உடனே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? இந்த ஸ்டோரேஜுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே கீழே வந்து பாருங்கள், கிளியர் கேட்சுன்னு இருக்கும், சரிங்களா? அந்த கிளியர் கேட்சை நீங்கள் கொடுத்துருங்க, சரிங்களா? செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இந்த கிளியர் கேட்ச் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓப்பன் ஆச்சுன்னா ஓகே. இன்கேஸ் மறுபடியும் உங்களுக்கு வந்து அந்த எரர் வந்ததுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த கிளியர் டேட்டா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளியர் டேட்டா இதை வந்து கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல டேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்சும் கிளியர் ஆயிரும், டேட்டா வந்து கிளியர் ஆயிரும், சரிங்களா? செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இந்த ஆப்பை இந்த ஆப் ஐக்கானை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த இடத்துல கெட் ஸ்டார்டட் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் போடுங்க. மொபைல் நம்பர் போடுங்க. மொபைல் நம்பர் போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா கண்டினியூ இருக்குது கொடுங்க, சரிங்களா? கண்டினியூ கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். ஓடிபி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சில நபர்கள் பேக் பட்டனை க கிளிக் பண்ணிவிட்டு மெசேஜில் போய் பார்க்குறீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் இந்த இடத்துல போ போகிற போடுற மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஓடிபி வந்து மேலே டாப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி பார்த்துக்கணும். அதாவது உங்கள் மெசேஜுக்கு போயிட்டு நீங்கள் பார்க்காம மேலே டாப்பில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓடிபி வர்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த மெசேஜில் போயிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுருங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். நீங்கள் அந்த நம்பரை எடுத்து நீங்கள் வந்து இந்த நாலு பாக்ஸ்லையும் போட்டுடணும், சரிங்களா? நாலு பாக்ஸ்லையும் போட்டிங்கன்னு போட்டுட்டு நீங்கள் வந்து கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து ஆப்பு ஓப்பன் ஆயிரும், சரிங்களா?
அன்பர்களே, இந்த வீடியோவில் வந்து வெப்பேஜ் not available இந்த மாதிரி ஷோ ஆச்சுன்னா என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரீயாக நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்களா ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க கொடுத்துருக்குறேன். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.